திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச தீர்வு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்றம் மாற்று சமரச தீர்வு மையம் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மாற்று சமரச தீர்வு வாரத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட தீர்வு மையத்தில் சமரசம் பற்றி விழிப்புணர்வு பலகையை மாண்புமிகு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முதன்மை மாவட்ட நீதிபதி முத்து சாரதா அவர்கள் திறந்து வைத்தார். தொடர்ந்து சமரச மையத்திற்கான விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட சமரச மைய தலைவர் குடும்ப நல நீதிபதி விஜயகுமார் அவர்கள் சமரச மையத்தில் வழிகாட்டிகள் தாங்கள் எதிர்த்தரப்பினுடன் பேச்சுவார்த்தை மூலம் தங்கள் வழக்குகளுக்கு தீர்வு காணலாம் என்பதனையே இந்த சமரசத்தில் வழக்குகளின் எந்த மேல்முறையீடும் இல்லாமலும் விரைவாக கட்டணமின்றி தீர்வு காணலாம். பயனுள்ள விவரங்களை வழக்காடிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். நீதிமன்ற நீதிபதி கருணாநிதி, விரைவு மகிழா நீதிபதி சரண், தலைமை குற்றவியல் நீதிமன்றுறை நடுவர் மோகனா, மோட்டார் வாகன விபத்து இழப்பீடு தீர்ப்பாய சார்பு நீதிபதி சாமுண்டீஸ்வரி பிரியா, குற்றவியல் நீதிமன்றுறை நடுவர் மீனாட்சி, குற்றவியல் நீதித்துறை நடுவர் பிரியா, கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதிபதி சௌமியா மேத்யூ ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சமரச விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் தாடிக்கொம்பு ஸ்ரீ வி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் சமரச மையத்தின் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், வழக்காடிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் கூடுதல் சார்பு நீதிபதி தீபா அவர்கள் தொகுத்து வழங்கி நன்றி கூறினார்.
சமரசம்னா என்ன? கோர்ட்ல என்ன நடக்கும்? வழக்கு ரெண்டு தரப்புக்கு எதிர்த்தரப்பினரா இருந்து வழக்கு நடக்கும். அந்த ரெண்டு எதிர்பார்ட்டியை கூப்பிட்டு சமரசம் பண்றதுதான் சமரசம், மீடியேஷன். ஏப்ரல் 8ஆம் தேதி மீடியேஷன் டே. அதை கொண்டாடும் வகையில தான் 8ஆம் தேதி மீடியேஷன் டே செலிப்ரேட் பண்ணிட்டோம். இந்த வாரம் முழுவதும் சமரச வாரம். இன்னைக்கு தான் நமக்கு எண்ட் ஆஃப் the day.